யாரடி கடுதாசி எழுதி இருக்கிறா?
என் மாப்பிள்ளையோட மூத்த சம்சாரத்து அரும மக இங்க வரப்போறாளா.
அடியே என்னடி இது, கல்யாணமா இத்தனை வருஷமா வராதவா இப்ப திடீர் புறப்பட்டு வர்றான்னா?
அதுவும் தனியா வரலையா, அவ புருஷன் புள்ள குட்டிங்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வர போறாளாம்.
அடியே வராத மாப்பிள்ள வந்தா தராத சீர்வரிசை தானா கொடுப்பாங்கன்னு பழமொழிடி. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் கிழமை பெத்த பொண்ணையும் பேர குழந்தைங்களையும் பார்த்தா அதுக்கு பாக்குறத எடுப்பான், கேட்கறத கொடுப்பான்.
உம் எங்க இருந்து எல்லாம் எடுக்கிறதும் குடுக்கறதும் எல்லா பிடியும் தான் என் கையில இருக்கே. எனக்கு தெரியாம ஒரு துரும்ப கூட அசைக்க முடியாது.
அடியே துரும்பு அசையாத இடத்துல இரும்பு அசைஞ்சிருண்டி, அதுக்கு பேர் தாண்டி பாசம். அவ இங்க வராம இருக்கிறதுக்கு உண்டான வழிய பாரு. அடியே வெள்ளம் வரத்துக்கு முன்ன அணைய போடுறி வர்றாண்டி.
நில்லுங்க, நானும் எங்க அம்மாவும் நாலு நாளைக்கு கோயில் குளத்தை சுத்திட்டு வரலான்னு இருக்கோம்.
எங்க வேணும்னாலும் போய் சுத்திட்டு வாங்க.
நில்லுங்க, நாங்க கோயில் குளத்தை சுத்திக்கிட்டு இருக்கப்போ உங்க பொண்ணு இங்க வந்து என்ன பண்ண போறா?
என் பொண்ணா?
ஆமா, உங்க பொண்ணுதான் இங்க வர போறேன்னு கடுதாசி எழுதியிருக்கா. நாங்க புறப்படுறதுக்குள்ள அவ இங்க வர வேண்டாம்னு நீங்க ஒரு கடுதாசி எழுதி போடுங்க.
ம், அம்மாவும் பொண்ணு எங்க போயிட்டு வரேன்னு சொன்னீங்க?
கோயில் குளத்தை சுத்தி பார்க்க போறோம்.
எதுக்காக? தெய்வமே நம்ம வீடு தேடி வரேன்னு கடுதாசி போட்டிருக்கு. அது வந்த உடனே அதன் காலில் ரெண்டு பேரும் சேர்ந்து விழுந்து கும்பிடுங்க.
ஏன், எதுக்காக?
இது வரைக்கும் நீங்க செஞ்ச பாவமும் இனிமே செய்ய போற பாவமும் தீர்ந்து போறதுக்காக.
இந்த பாருங்க, உங்க பொண்ணு உங்களுக்கு தெய்வமா இருக்கலாம், அதுக்கு நீங்க கோயிலை கட்டுங்க, கும்பாபிஷேகத்தை பண்ணுங்க. எங்களுக்கு என்ன தலையெழுத்து?
என்ன தலையெழுத்து நான் கேட்கிறேன்? உன் தலையெழுத்தைய மாத்தி அமைச்ச தெய்வமா தேடி என் பொண்ணு. கல்யாணத்துக்கு அப்புறம் வராத பொண்ணு இத்தனை வருஷம் கழிச்சு வரேன்னு எழுதியிருக்கிறா. அவளை போய் வர வேண்டான்னு எழுத சொல்றியடி பாவி.
அதத்தான் நானும் கேக்குறேன், இத்தனை காலமா வராதவன் இப்ப ஏன் வர்றான்?
அதத்தான் எழுதியிருக்காள் இந்த லெட்டர்ல. அப்பா உங்களை பார்க்கணும்னு திடீர்னு ஆசையா இருக்குன்னு எழுதியிருக்காளடி.
கடன் கேட்க வர்றவங்களும் கைமாத்து வாங்க வர்றவங்களும் கூட தான் என்னமோ திடீர்னு உங்களை பார்க்கணும் போல தோணுச்சுங்கன்னு சொல்லிக்கிட்டு நுழையிறாங்க உள்ள.
அப்பா என் பொண்ணு பணம் காசை எதிர்பார்த்து தான் இங்க வரான்னு நினைக்கிறியா?
நினைக்கிறது என்ன, பச்சையா சொல்றேன், பணத்தை எதிர்பார்த்து தான் வர்றான்.
என் பொண்ணு
உங்க பொண்ணுதான்.
பழச நினைச்சு பாருடி.
எதை நினைச்சு பாக்குறது?
முடி நரைச்ச நேரத்துல எனக்கு உன் மேல மோகம் ஏற்பட்டு உன் கழுத்துல மூணு முடிச்சு போட மரக்கட்டையா மண்ணாங்கட்டி மாப்பிளையா மணவரையில உன்னை எதிர்பார்த்து காத்து கிடந்தனே. அந்த நேரம் பார்த்து உங்க அம்மா என்ன சொன்னா?
இந்தாமா, இவர் கிழவன்னு தெரிஞ்சுதானே பொண்ணு கொடுக்க சம்மதிச்ச. இப்ப மணவரைக்கு பொண்ணு அனுப்ப மாட்டேன்னா அது எப்படி நியாயம்? என்னய்யா நீ அந்த மாதிரி சொன்னதை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்க? இந்த அம்மா பொண்ணு மட்டும் என்ன பதினஞ்சு வயசு பப்பாவோ? அவளுக்கு ஆட்சியா வயசு முப்பதுக்கு மேல.
நாற்பதுக்கு மேலே ஆகட்டும் ஐயா. ஆனாலும் என் பொண்ணு கன்னி பொண்ணு, கட்டி தங்க கைப்படாத ரோசா. அவளையே கட்டிக்க வேண்டிய இந்த ஆளு என் வீட்டுக்கு எத்தனை நடம் இருந்தா என்னென்ன பேசினா தெரியுமா உங்களுக்கு?
என்ன பேசுன?
ஏன் என்ன கட்டுக்கிட்டு அந்த ஆளு போய் கேளு.
யோ போறீங்க, என்னையா கட்டுறாரு கல்யாணம் பண்ணி தொலைக்கிறேன். நான் கிளம்பிட்டு என்னைய சொல்லி தொலைச்சு
நான் என்ன சொன்னேன்? ஏதோ சொத்து பத்து வேணும்னு சொன்னாங்க, கொடுத்துடுறேன்னு சொன்னேன்.
குத்துறேன்னு சொல்லிடுறேன். என்னமா அவரும் தரேன்னு சொல்லியிருக்காராமே.
சொல்லிருக்காராமே என்னையா? நான் கூட தான் சொன்ன பொண்ணு கொடுக்குறேன்னு சொன்னதுனால பொண்டாட்டி ஆயிடுவாரா? ஆகணும்னா என்ன செய்யணும்?
தாலி கழுத்துல ஏறணும்.
அத போல இவர் பேச்சு எழுத்துல ஏறணும்.
ஸ்ரீராம சிவலிங்கம், கிழவி எழுத்துக்கும் கழுத்துக்கும் முடிச்சு போடுறாயா, என்ன பண்ண போறீங்க?
இதெல்லாம் என்ன கேட்டா எப்படி? பெரியவங்க நீங்க எல்லாருமா சேர்ந்து என் கல்யாணத்தை நடத்தி வச்சு என் குடும்பத்துக்கு விளக்கேற்றி வைக்கணும்.
ஆமா, இருக்கிற கரண்ட் கட்டணம் நாங்க தான் வந்து விளக்கு ஏத்தணும். அது தானா எங்க ஏறிய போகுது? வரப்போறியா வாயில நல்லா. அம்மா, அவர் பெரிய மனுஷன், சொன்னா சொன்னபடி செய்வார்.
இவர் குடும்ப விவகாரம் தெரிஞ்சா பேசுங்க, இதெல்லாம் மரியாதையா போயிடுங்க வெளியே.
என்னம்மா குடும்ப விவகாரம்?
இவர் வீட்டுல என் பொண்ணு ஒருத்தி தான் வாழ போறாங்க நிலைமை இருந்தா இத பத்தி நான் பேச மாட்டேன்யா. அதோ நிக்கிறாரே அவ யார்? அங்க பாரியா, யார் யாவா?
என்னம்மா அவளை தெரியாதா எனக்கு? அவளோட மூத்த தாரத்து பொண்ணு.
அவளுக்கு கல்யாணம் ஆகல இல்ல?
இல்ல.
இந்த சொத்து இந்த ஆள் சம்பாதிச்சது இல்லையா? இவங்க அப்பன் சொத்து, பாட்டன் சொத்து யாருக்கு சேரணும்?
பேச்சுக்கு தான் சேரும்.
அப்படி இருக்கும்போது இந்த விரல நம்பி என் பொண்ணை எப்படி கொடுப்பேன்?
ஆ, அப்படிதான் வழிக்கு. இப்ப நான் ஒண்ணு ஒரு கேள்வி கேட்கிறேன். நான் யார் தெரியுமா? வக்கீல். பாட்டன் சொத்து பேச்சுக்கு தான் சேருன்னு தெரிஞ்சிருந்தும் கூட இந்த வெறும் ஆளை பிடிச்சிட்டு எழுதி கொடு எழுதி கொடுன்னு கேட்கறியே, அவர் எழுதி கொடுத்தா எப்படி செல்லும்?
அது செல்லுமா செல்லாதாங்கிறது தீர்த்துக்கிறதுக்கு தான் இந்த நேரத்துல இந்த விவகாரத்தை கிளப்பி இருக்கிறேன். இப்ப புரியுதா?
இந்த கேள்வி இந்த பேச்சு பேசுறாளே, இவனோட பொண்ணு ஒண்ணு சொல்லுமா?
இவளை பத்தி நமக்கு என்னங்க? இவளோட பொண்ணு இருக்காளே, ஆ அவள அவளோட குணத்தை இன்னைக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
குணத்தை பார்த்துட்டே இருக்கலாம்.
ஆமா, ஆஹா,
ஏங்கான்னு உளற உன் வீக்கில் தெரிஞ்சா எந்த போடு போடுறாங்க.
என்னங்க நீங்க படிச்ச நீங்களாம் இதை போய் வீக்னஸ் சொல்லிக்கிட்டு காதல் யாருக்கு தான் வராது?
பயப்படு காடு ஆதரிக்கு மூஞ்ச பாரு, என் காயாவது வந்தா காய் ஐயோ, நீ மனுஷனாவே இல்லை.
துப்புட்டுமே நமக்கு என்ன? நீங்க எல்லாம் என்ன பத்தி சொல்றாங்க ஐயா.
என்ன என்ன
இங்க வாங்க ஒரு நிமிஷம். இந்த விஷயத்துல நான் கொஞ்சம் விட்டு கொடுத்தனா எங்க அப்பா கல்யாணம் நடந்துருங்களா?
விட்டு கொடுக்கறது இல்ல, சும்மா சொன்னா போறாதுமா, அதை எழுதி வேணும்னு கேக்குறா.
சொத்தை கொடுக்குறேன், எழுதி கொடுக்குறேன்,
அதுக்கு பேர் என்ன தெரியுமா? விடுதலை பத்திரம். கொடுப்பியா?
கொடுத்தா போச்சு சார்.
வக்கீல், அதுல நான் என்ன எழுதுவேன் தெரியுமா?
என்ன
எனக்கும் என் தகப்பனுக்கும் ரத்த சம்பந்தத்தை தவிர மற்ற சம்பந்தங்கள் எதுவுமே இல்லைன்னு எழுதுவேன். அதுல நீ கையெழுத்து போடுவியா?
போட்டு கொடுத்தா போகுது சார்.
என்னம்மா என்னம்மா கொடுத்துட்டா போச்சு சொன்னா போச்சுன்னு சர்வசாதாரணமா உங்க அப்பா மாதிரியே பேசுற. இப்ப நீ ஏதோ ஒரு வேகத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனா கூட உன்னால திரும்ப வாங்க முடியாது.
ஏன் சார் திரும்பி வாங்கணும்? நான் யாருக்கு எழுதி கொடுக்க போறேன்? வரப்போற எங்க சின்னம்மாவுக்கு தானே
அங்கதாம்மா ப்ராப்ளமே இருக்கு. வரப்போறவன் சின்னம்மாவா இருப்பாளா?
சார். அவ சின்னம்மாவா இருப்பாளோ பெரியம்மாவா இருப்பாளோ எனக்கு அதை பத்தி கவலை இல்லை சார். எங்க அப்பா என்னைக்கு எனக்கு அப்பாவா இருக்கணும். இந்த கல்யாணம் நடக்கலன்னா அவர் என்ன ஆவார்னு உங்களுக்கு தெரியுமா சார்?
என்ன செத்துருவான்னு நினைக்கிறியா?
அப்படி போட்டாதான் ஒரு வழியா நான் நிம்மதி ஆயிடுவேனே.
என்ன
அதை உங்ககிட்ட நான் எப்படி சார் சொல்லுவேன்?
நீ சும்மா ஓப்பனா சொல்லுமா, தப்பு சொல்லு.
ராத்திரி எல்லாம் அவன் நினைப்புல அவர் புலம்பிக்கிட்டு இருக்காரு சார். அவர் நினைப்புல பைத்தியம் பிடிச்சு தெரு தெருவா அலைஞ்சா அந்த கொடுமை என்ன பாத்துட்டு இருக்க சொல்றீங்களா?
நான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து சிவலிங்க, உன் பொண்ணு சொத்தையெல்லாம் எழுதி கொடுத்து விடுதலை பத்திரம் எழுதி தரேன்னு சொல்றேன் ஐயா.
சார் முகூர்த்த நேரம் போயிட்டு இருக்கு. முகூர்த்த நேரம் போகுதாமே.
நான் எவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்றேன், உன் பொண்ணு விடுதலை பத்திரம் எழுதி தரேன்னு சொல்றேன் ஐயா.
வந்தா என்னங்க, முகூர்த்த நேரம் போறது எவ்வளவு பெரிய விஷயம். இந்த சமயத்துல விடுதலை பத்திரம் அது இதுன்னு சொல்லிட்டு இந்த வக்கீல்களே அப்படித்தான் சின்ன விஷயத்தை பெருசு பண்ணிட்டு.
அட கடவுளே, என்னம்மா
சார் ஒரு நிமிஷம் வாங்க சார். இதுல எல்லாம் எழுதி கையெழுத்து போட்டிருக்கேன், சரியா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
எல்லாம் சரிதாம்மா, ஆனா அப்ப இது தேவையா?
நீங்க போங்க சார், நீங்க போங்க. அம்மா சொல்லுங்க சார்.
அம்மா, அந்த பொண்ணு சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டான்.
எப்படிங்க?
நான் படிக்கிறேன் கேளு. எனக்கு சேர வேண்டிய சகல சொத்துக்களையும் என் தகப்பனார் என் சித்திக்கு எழுதி கொடுப்பதை நான் மனப்பூர்வமாக ஒப்புக்கொள்கிறேன். கையெழுத்து போட்டிருக்கா, பக்கா பத்திரத்தை அப்புறம் நான் அவருக்கு எழுதி தர்றேன். இப்போதைக்கு இது போதுமா?
இது போதுங்க
சரி, போய் பொண்ணை வர சொல்லுமா. அம்மா, நான் உன்னை பத்தி என்ன சொல்றதுன்னே புரியல எனக்கு. உன்னை அந்த ஸ்ரீராமன் தான் காப்பாற்றணும். காப்பாத்துவாமா? காப்பாத்து.
சார். நான் நல்லா இருப்பேன் சார். அங்க பாருங்க, எங்க அப்பா தாலி கட்ட போறாரு, அதை பாருங்க.
வக்கீல் சார், தீராத சிக்கலை தீர்த்து என் கல்யாணத்தை நடத்தி வச்ச உங்களை எந்த ஜென்மத்திலையும் மறக்க மாட்டேன்.
யாரையும் அவன் கல்யாணம் நடத்தி வச்சது?
வேற யாருங்க?
உன் பொண்ணு இல்லையா நடத்தி வச்சா?
எப்படிங்க
விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்தா ஐயா? அப்படியாவா? என்னய்யா ஜடமா இருக்க, நீ எங்க இருக்க? யோ, பொண்ணுக்கு கல்யாணம் பண்றதுக்காக அப்பன் பல பேர் காலில் விழுறத நான் பார்த்திருக்கேன். ஆனா அப்பனுக்கு கல்யாணம் பண்றதுக்காக பொண்ணு பல பேர் காலில் விழுந்தது இன்னைக்கு தாயா நான் பாக்குறேன்.
அந்த பொண்ணு வராடி இப்போ? அவடா பணம் காசை எதிர்பார்த்து வருவா.
அவன் எதிர்பார்க்காம இருக்கலாம், அவளை கட்டின மாப்பிள்ளை எதிர்பார்க்க மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்?
நிச்சயமா பணம் காசை எதிர்பார்த்து வரமாட்டாண்டி. நீ தானே அப்ப கூட இருந்த. உமாவுக்கு அவனுக்கும் கல்யாண பேச்சு நடந்தப்போ நான் என்ன சொன்னேன், அந்த மாப்பிள்ளை என்ன சொன்னான்?
சுத்தி வளைச்சு பேசி எனக்கு பழக்கம் இல்லை, வெளிப்படையாவே சொல்றேன். உங்க பொண்ணை எனக்கு மனப்பூர்வமா பிடிச்சிருக்கு.
ரொம்ப சந்தோஷம் தம்பி. நீங்க இவ்வளவு வெளிப்படையா சொல்றதுனால என் நிலைமையை நான் வெளிப்படையா சொல்லிவிடுறேன். என் பொண்ணு கல்யாண செலவுக்கு கூட இன்னொருத்தர் கையை எதிர்பார்க்கிற நிலைமையில தான் நான் இருக்கிறேன். ஏதோ பணக்காரன் வீட்டு பெண்ணாச்சே, அவளை கட்டிக்கிட்டா சொத்து பத்து கிடைக்குமே நீங்க நினைச்சிருந்தா.
மன்னிக்கணும் மன்னிக்கணும். தகப்பனுக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக தனக்கு சேர வேண்டிய சகல சொத்துக்களையும் வேண்டாம்னு விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்ததுதானே உங்க பொண்ணு.
ஆமா,
அப்படிப்பட்ட தியாக உள்ளம் படைத்த ஒரு பொண்ணை விட உயர்ந்த சொத்து இந்த உலகத்துல வேற ஏதாவது இருக்கும்னு என்னால நம்ப முடியல. அப்படிதான் இருந்தா நீங்க சொல்லுங்க.
இப்போ அது ஞாபகம் வந்துச்சா? என் பொண்ணு தியாகத்தை மதிச்சு தியாக உணர்ச்சியோட அவளை கல்யாணம் பண்ணிட்டானே, அந்த மாப்பிள்ளை நாளைக்கு வராங்க.
பாருங்க, இந்த தியாகம் வேகம்ங்கிற பழைய கதையெல்லாம் ஏன் வீட்டுல பேசி பிரயோசனம் இல்லை.
உன் வீட்டுல மட்டும் இல்லடி, இந்த நாட்டிலேயே தியாகம் எல்லாம் பழைய கதையா போனது மட்டும் இல்ல, அதை பத்தி பேசினாலே அது கேலிக்கும் கிண்டலுக்கும் உரிய.
அட ஏன் வளவளன்னு என்னென்னத்தையோ பேசிக்கிட்டு நாளைக்கு அவங்க வந்து அதை குடு இதை குடுன்னு கேட்டாங்கன்னா அது எங்காவது வரைக்கும் வரக்கூடாது. அப்படியே வந்தாலும் செப்பால் அடிச்ச காசு கூட கொடுக்க மாட்டேன், கவனம் இருக்கட்டும்.
எப்படிமா நான் போட்ட போடு?
என்ன போட்ட? அவ இங்க வரவே கூடாதுன்னு வெட்டோன்னு துண்டு ரெண்டா சொல்லிட்டு வருவாளா? என்னமா போட்டாளா பெருசா?
என்னம்மா நீ ஒண்ணு, அவ வரட்டுமே, என்ன பண்ணிட போற?
வாய மூடி. ஒரு புள்ள குட்டி பெறாத உனக்கே ஊர்ல எதை கண்டாலும் சுருட்டிக்கணும்னு ஆசை வருதுல்ல?
இந்தம்மா புள்ள குட்டி இல்லைங்கிறத பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல.
அடி ஒரு சொல்லுக்கு சொன்னடி, உனக்கே இவ்வளவு பேராசை இருக்கிறப்ப ரெண்டு பிள்ளைகளோட அவங்க வர்றாளே, நாலு நேரத்துக்கு இந்த வீட்டை பார்த்தா இதுல ரெண்டு கேட்கலாங்கிற ஆசை அவளுக்கு தோணத்தானே செய்யும்.
தோணும், நான் கொடுத்தா தானே.
யார் இவ? அவ கேட்க நீ இல்லைங்க விவகாரம் தானடி. அதுக்கெல்லாம் இடம் இல்லாம நான் ஒரு யோசனை சொல்றேன் கேளு.
சொல்லு.
அவ வந்து இந்த வீட்டை பாக்குறப்போ இதை எவ்வளவு பஞ்சக்கோலமா காட்ட முடியுமோ அப்படி காட்டு.
ஆறு ரூபாய் இருக்குப்பா, இந்த பத்து ரூபா வச்சுக்க. பரவாயில்ல வச்சுக்க.
ஆமா
நல்ல சௌக்கியம் மாமா.
உடம்பெல்லாம் எப்படி?
நான் டாக்டர் ஆச்சுங்களேன்.
எங்க இருக்க? அடே வாங்க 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 வாங்க.
என்ன இது? அங்க புறப்பும்போது தாத்தா பார்க்க போறோம்னு கிடந்து குதிச்சீங்க, இங்க வந்து அவங்க ஆசையை கூப்பிடுறாங்க, போகாம என்ன கட்டி பிடிச்சிட்டா இப்படி? இவங்க தாங்க அந்த தாத்தா. போடா கண்ணு, போறீங்களா இல்லையா?
இந்தாம்மா, ஏம்மா குழந்தைகளை மிரட்டுற? அதுங்க என்னம்மா செய்யும்? அதுங்க பிறந்த நேரத்திலேயாவது நான் அங்க வந்து தொட்டு தூக்கி பார்த்து பழகி இருந்தா கூப்பிட்ட உடனே வரும். திடீர்னு வான்னா வருமா? இல்லையே. அதுக்கு தான் நான் கொடுத்து வைக்கலையே.
என்ன மாமா அது என்ன திடீர்னு கலங்குறீங்க?
உங்களுக்கு தான் தெரியுமே மாப்பிள்ள, அல்ப சுகத்துக்கு ஆசைப்பட்டு எல்லா சுகத்தையும் இழந்து நிற்கிறேன்.
ஒண்ணும் இழக்கல, நீங்களே தானே சொன்னீங்க தொடல தூக்கலன்னு. இப்ப ரெண்டு தடவை தொட்டு தூக்கி பாருங்க, எல்லாம் கிளியரா போயிடும். பாருங்க பாருங்க, வாப்படி வாப்படி, இந்தா பிடிங்க. ஒண்ணு வடங்க, இந்தாங்க மாமா ரெண்டு. என்ன மாமா எப்படி சந்தோஷம் தானே?
சந்தோஷமா? ரெண்டு கோடி ரூபாய் சம்பாதிச்ச மாதிரி.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க மிஸ்டர் நடேஷ் தானே?
ஆமாண்டா சுந்தரா.
சுந்தரம் தான்.
டேய் டேய் கிருக்கா, என்னடா இது?
ஒண்ணுமில்ல,
ஒண்ணும் இல்லையா? அப்புறம் இது என்னது?
அது எனக்கு வாழ்வு கொடுத்த தெய்வத்தை எப்படி வணங்குறது, அதை எங்க தேடி கண்டுபிடிக்கிறது நான் தவிச்சிட்டு இருக்கிற நேரத்துல நான் இருக்கிற இடத்துக்கே அந்த தெய்வம் வந்து நின்னுடுச்சுன்னா அது எப்படி அதை நான் அதை இதா இது.
என்னங்க, எனக்கு கூட தெரியாம உங்க மேல உயிரையே வச்சுட்டு இருக்கிற இப்படிப்பட்ட நண்பர் கூட உங்களுக்கு இருக்காருங்களா?
ஒண்ணும் இல்லம்மா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாலேயே இவன் எனக்கு நண்பன். எப்பன்னா ஆ மெடிக்கல் காலேஜில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சோம்ல.
ஆமாமா, ஒரு டீ வாங்கி கொடுத்தா கூட என்னை பத்தி எல்லாருக்கும் பெருசா சொல்லிக்கிட்டு இருப்பா. அதை பத்தி இருக்க இருக்க
அம்மா, நான் கிறுக்கிறோம் பைத்தியக்காரனோ எனக்கு தெரியாது. ஆனா என்ன டாக்டருக்கு படிக்க வச்சதே உங்க வீட்டுக்காரர் தாம்மா. இவரை பத்தி உங்கள்கிட்டயே சொன்னா நீங்க வெறும் முகஸ்துதின்னு நினைப்பீங்க. எனக்கு ஒரு பலகீனம், எதையுமே மனசுல மறைச்சு வைக்கக்கூடிய சாமர்த்தியத்தை ஆண்டவன் எனக்கு கொடுக்கலம்மா. அதனால எதையும் நான் வெளிப்படையாவே சொல்லிடுவேன். உங்களை மனைவியா அடைஞ்சிருக்கிறவரு எவ்வளவு உயர்ந்த மனுஷன் தெரியுமா?
அதை என்னால அவ்வளவு ஒப்புக்கொள்ள முடியாதுங்க.
என்னங்க
எங்க வீட்டுக்காரர் எத்தனையோ பேருக்கு நல்லது செய்திருக்காரு. யாராவது அந்த நன்றி நினைச்சு பாக்குறாங்களான்னு நான் தேடிக்கிட்டு இருந்தேங்க. இன்னைக்கு தாங்க நீங்க ஒருத்தர் என் கண்ணுல பட்டிருக்கிறீங்க. ஏங்க, நல்லதை செய்யறவங்களை விட அந்த நன்றியை மறக்காம இருக்கிறவங்க தானங்க உயர்ந்தவங்க. அதனாலதான் சொல்றேன், எங்க வீட்டுக்காரரை விட நீங்க உயர்ந்தவருன்னு.
இப்போவாவது புரிஞ்சுக்கடா, என்னை விட என் வீட்டுக்காரி தான் உயர்ந்தவங்கிறத.
அம்மா, நாங்க படிச்ச மெடிக்கல் காலேஜ்ல ஆண் பெண் உடலை எல்லாம் அறுத்து அறுத்து இங்கதான் இதயம் இருக்கு, இங்கதான் நுரையீரல் இருக்கு, இங்கதான் சிறுகுடல் இருக்கு, பெருகுடல் இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்களே தவிர இரக்க உணர்ச்சி இருக்கிற இடம் இதுதான், குடுமையான எண்ணங்கள் இருக்கிற இடம் இதுதான், அன்பு இருக்கிற இடம் இதுதான், ஆத்திரம் இருக்கிற இடம் இதுதான் சொல்லி கொடுக்கலையம்மா. இதை எங்கம்மா நாங்க போய் கத்துக்கிறது?
சார், வேற எங்கேயும் போக வேணாம். நல்லதெல்லாம் பாத்துட்டீங்க இல்ல, கெட்டதையெல்லாம் பாக்கிறதுக்கு நீங்க வேற எங்கேயும் போக வேண்டாம். பக்கத்தில் தானே இருக்கிறீங்க, தன்னால புரிஞ்சுக்கிறீங்க. உள்ள போலாமா?
போலாப்பா, வாங்க.
நான் இவகிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
வணக்கம் சின்னம்மா. வணக்கம் பாட்டி.
வாடி அம்மா, எப்ப வந்த?
இப்பதான் வந்தேன்.
நல்லா இருக்கியா?
நான் நல்லா தான் இருக்கிறேன். ஏன் பாட்டி வீடு என்னமோ மாதிரி இருக்கு?
எப்படி இருக்குது?
இது நம்ம வீடு மாதிரி தெரியலையே.
எப்படி இருக்க முடியும்? வீட்டுல ஆம்பளை இருக்கிறவங்க ஓடி ஆடி வயல் வரப்பு தோப்பு துறவுன்னு பாக்குறத பார்த்து கேட்கறத கேட்டுக்கிட்டு இருந்தா ஊடு ஊடா இருக்கும். கோழி அடகாக்குற மாதிரி வீட்டுக்குள்ளேயே குந்தி தின்னுகிட்டு குருவிச்சார பிடிச்சி ஈச்சால சாஞ்சுக்கிட்டு இருந்தா வந்தானுக்கு வந்தா போவானுக்கு போனா நாய் பாதி பேய் பாதின்னு எல்லாம் ஒரு வழியா ஒளிஞ்சுது.
அம்மா, இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கே ரயில் ஏறுற புள்ள, அதுகிட்ட ஏன் நம்ம கன்றாவி கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க?
தப்புதான் நினைச்சா குமுறுதே. அந்த காலத்துல நான் ஆஸ்திய பார்க்காம வயசு ஆம்பளைய பார்த்து என் பொண்ணு ஏன் அவளு எல்லா பொண்டுகளையும் போல எல்லா சொகத்தையும் அனுபவிச்சு எப்படி எப்படியோ இருந்திருப்பான். பாவி மாவா, நான் ஆம்பளைய பார்க்காம ஆஸ்தியை பார்த்து கொடுத்தேன். இப்ப ஆஸ்தி மறைஞ்சு அவதி நிறைஞ்சு கட்டின புடவைக்கு மாத்து புடவை இல்லாம என் தங்க கண்கலங்கி நிக்கிறான்.
இந்த புடவை கட்டிக்கிங்க, நீங்களும் கட்டிக்கிங்க பாட்டி. இந்தாங்க சின்னம்மா, இந்த பணத்தை வச்சு மளிகை சாமான்லாம் வாங்கி போட்டு முதல்ல சமையல் வேலையை கவனிங்க.
ஆகட்டுமா?
கொஞ்சம் இருங்க, இந்தாங்க இதை போட்டுக்கங்க.
இந்த கை நீட்டண்டி.
என்னப்பா அது எல்லாமே போயிடுச்சுங்கிறாங்க?
என்னது எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். இவளுக எந்த கதிக்கு ஆளாக போராடுகளோ, இவங்க சொன்னது அத்தனையும் பொய்யுமா?
பொய்யா?
ஆமாமா, முன்ன இருந்ததை காட்டிலும் இப்ப இன்னொரு பங்கு அதிகமா சொத்து சேர்ந்துருக்கு.
அப்படி இருந்தா ஏன்பா வீடெல்லாம் விரிச்சோன்னு இருக்கு?
அம்மாடி, இங்க நீ எதையாவது பார்த்து ஆசைப்பட்டு கேட்ட போறியோன்னு பயந்து இந்த பரதேசி பயம் அவளுக பஞ்சகோலம் போட்டு நாடகம் ஆடுறாளுங்கம்மா. அதை புரிஞ்சுக்காம நீயும் புடவையும் வளையலையும் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
நல்ல வேலைப்பா, எனக்கு முன்னாலேயே புரிய வச்சீங்களே. இல்லைன்னா ஒண்ணு இல்லப்பா, விடுங்கப்பா.
இல்லன்னா சொல்லுமா,
நடக்காதுன்னு தெரியும், சொல்லி என்ன பண்றது?
அது நடக்குதோ நடக்கலையோ அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
ஒண்ணு இல்லப்பா, இப்ப நாங்க ரொம்ப ரொம்ப சௌக்கியம்.
சரி
என் வீட்டுக்காரர் கை நிறைய சம்பாதிக்கிறாரு.
சரி,
டாக்டர் தொழில அவருக்கு ரொம்ப நல்ல பேரு, கைராசிக்காரர்னு ஊரே சொல்லுது.
சொல்றது என்னம்மா, உள்ளபடியே உன் வீட்டுக்காரர் கைராசிக்காரர் தானே?
அதான்ப்பா, அவர் கையில ராசிதான் இருக்கே தவிர காசு தங்க மாட்டேங்குது. யார் எதை கேட்டாலும் தயங்காம தூக்கி கொடுத்துறாரு. நாங்க ரெண்டு பேர் மட்டும் தானே வச்சுக்கோங்க, நான் கவலைப்பட போறது இல்ல. ரெண்டு குழந்தைங்க வளர்ந்துகிட்டு இருக்கு, அதுலயும் ஒண்ணு பெண் குழந்தை. உங்களுக்கு கிடைச்ச மாதிரியே மருமகன் எனக்கும் கிடைப்பாருன்னு என்ன நிச்சயம்?
அதெல்லாம் சரிம்மா, உன் திட்டம் என்ன அதை சொல்லு.
வேற ஒண்ணும் இல்லப்பா, ஒரு சின்ன வீடு சீப்பா விலைக்கு வருது. சித்திகிட்ட கொஞ்சம் கடனா பணத்தை வாங்கி அதை ஒரு நர்சிங் ஹோமா பண்ணி கொடுத்துட்டோம்னா கடனை திருப்பி கொடுக்கணுமேங்கிற கவலையில கொஞ்சம் கட்டுத்திட்டமா இருக்க மாட்டாரா? அதுக்காகத்தான் வந்தேன். இங்க நிலைமை புரிஞ்சு போச்சு. நான் வந்ததுக்கு ஏதோ ரெண்டு நாள் கலகலப்பா இருந்துட்டு இந்த வாரேன்னு சொல்லிக்காம நான் போய்கிட்டே இருக்கிறேன். நீங்களும் இத்தோட விஷயத்த